ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. நீத்தார் பெருமை என்பது என்ன?
ஆக ஆசியோடு தான் நீத்தார் பெருமை என்பது ஆசியோடு பெற்றதாகும். ஆசி பெறாமல் நீத்தார் அப்படின்னா எல்லாவற்றையும் நீத்தல், அது துரத்தல் என்று பொருள் உண்டு. நீத்தார் என்பது இன்னொரு வகையும் உண்டு. உடம்பை உணர்ச்சியற்ற உடம்பாக்கி கொள்ளுதல். இந்த இது நெருப்பு இருக்கும், நீத்து போச்சுன்னா அந்த லேசாக சூடு தான் இருக்கும். அது பிறகு அது சூடும் இருக்காது, அங்கே கறியே இருக்காது. நெருப்பு நீத்து போனால் கறி இருக்காது. கறி இருந்தால் நெருப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்படி வெறும் சாம்பலாக இருக்கும். ஆக இந்த தேகத்தை உணர்ச்சியற்ற தேகமாக்கி கொள்வது தான் நீத்தார் பெருமை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.